அடையக்கூடிய மார்க்கம் அஷ்டாங்க யோகம், மந்திர யோகம், தந்திர யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், பாவனா யோகம், பகிரங்க யோகம், மா யோகம், பாசுபத யோகம், கர்ம யோகம், லம்பிக யோகம், சாங்கிய யோகம், பகிரங்க யோகம், ராஜயோகம், அடயோகம், கிரியா யோகம், பிரம்ம வித்தை, நாத யோகம், சதா பிராணாயாம வித்தை, சிவயோகம், அகவொளி யோகம், தீப ஒளி யோகம், மெய் வழி யோகம், மெய்ஞான யோகம், சூரிய யோகம், வேதாந்த யோகம், முத்திரை யோகம், பதஞ்சலி யோகம், பூரண யோகம், தியான யோகம், சன்மார்க்க யோகம், சர யோகம், காயகல்ப யோகம், சக்கர யோகம், சகஜ யோகா தியானம். மொத்தம் எனக்கு தெரிஞ்சு 34 யோக நிலை இருக்குது. இதெல்லாம் இறைவனை அடைய முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் இப்போ 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். ஆனால் ஞான நிலை அடைவதற்கு ஒரு மணி நேரத்தில் நீங்கள் இந்த ஞான நிலையை அடையலாம். ஞானம் என்பது மனதை அமைதிப்படுத்துதல். 2820 திருமூலர் இந்த பாடலை குறிப்பிட்டிருக்கிறாரு. இறைவனை அடைக்கும் வழியில் தலை சிறந்த யோகம் நாத யோகம். அதுதான் ஆதி நாத வாசி யோக வித்தை. கருக்குறிச்சியில் கற்றுத்தரப்படுகிறது. ஒரு மணி நேரத்தில் ஞான நிலையை அடையலாம். சகல சௌபாக்கியம் பெறுக.